அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. இந்த இடம் தான் இது. உங்களுக்கு பாதை பாதைனா இது பெரிய பாதை தான். புல் அடைஞ்சு கிடக்கறனால அப்படி இருக்குது. ஒரு 10 cent இருக்குது பார்த்துருங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம கொடுப்ப குழி. கொடுப்பக்குழின்னா உங்களுக்கு ஆசாரி விளை குருந்தன்கோடு, அதில் கொடுப்ப குழி. கொடுப்ப குழி சர்ச்சு பக்கத்தில் கிடக்கு. ஒரு சென்ட்டுக்கு அவங்க ஃபைனலாக 3.5 கேட்குறாங்க. 3.5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. யாருக்காவது வாங்கணுன்னுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நிறைய இடங்கள் இருக்குது. இந்த இடம் தான் 10 cent சர்ச்சையோட சேர்ந்தா இருக்குது. சர்ச்சுக்கு பக்கத்தில், கொடுப்ப குழி சர்ச்சு பக்கத்தில், CSI Church பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். யாருக்கா வாங்கணுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. Okay, thank you.